நாட்டு மாடு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு ஒரு கன்று மாடு விற்பனைக்காக போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க காங்கயம் கருக்கா மயிலை மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கண்ணுக்கு வந்து 4 நாள் ஆகுதுங்க. 4 நாட்களான காளை கண்ணோட விற்பனைக்கு இருக்குதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து காலையில் 2, சாயந்தரம் 2 கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். நல்ல மடி அமைப்புங்க. நல்ல காம்பு அமைப்பு. காம்புகள் 4 காம்பு பார்த்திங்கன்னா நல்லா ஊசி காம்பாக நல்லா நேர் காம்பாக இருக்குங்க. நல்லா தெளிவான மாடாக இருக்குது. தெளிவான மடி அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா பின்மடி நல்லா இருக்குதுங்க. நல்லா திமிழ் அமைப்புங்க. நான் திமிழ் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை திமிழ் அமைப்பில், ரெட்டை நடி உடம்புல நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு வந்து நல்லா கட்டை கொம்பாக நல்லா ரொம்ப தலையில நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. நல்லா உடம்பு நல்லா நெட்டு உடம்புங்க. நல்லா நீள உடம்பு, நல்லா முதுகு வந்து நல்லா அகலமான முதுகு அமைப்புங்க. நல்லா புறவேத்தம், வால் வந்து நல்லா இறக்கமான வால் அமைப்புங்க. மாடு நல்லா குணமான மாடாக, ரொம்ப சாதுவான மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். தாழு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தேவை நல்லா எடுத்துக்குதுங்க. நல்ல குணவனத்தில் ஒரு தெளிவான மாடு, மூணாம் நேத்து மாடு, கால் அணைக்காமல் நேரம் 2 குடி வால் கறந்துக்கிற தரத்தில் இருக்குதுங்க. கண்ணு காலை கண்ணாக இருக்குது. கண்ணு நல்லா தெளிவான கண்ணுங்க. நல்லா திமிலேத்தத்தில் நல்லா நெட்டு போக்கான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டு கண்ணாக இருக்குதுங்க. நாளைக்கு நல்லா பால் விட்டு நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு பூச்சிக்கு இந்த மாதிரியே மாடாட்டு நல்லா ரெட்டை அமைப்பில் நல்லா தெளிவான காலக்கண்ணாக நம்மளுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. நாம் நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். தினந்தோறும் பார்த்திங்கன்னா மதியம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே பதிவுகள் போட்டுட்டு வரோமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.